நம் மக்கள் நீதி காக்கும் பல உண்மை வெளிச்சம் ஆகும். தமிழ் மக்கள் மனதில் என்றும்.
உலகத் தமிழர்களுக்காக உலாவரும் உங்கள் ULAGANESAN காணத் தவறாதீர்கள்.
அந்த நம்பிக்கையோட தான் சொல்கிறேன். அருண் விஜய் சார், ரொம்ப thanks sir. Thank you sir.
Thank you so much sir. அடுத்தபடியாக நம்முடைய கதையின் நாயகன் அருண் விஜய் அவர்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் இணையதள நண்பர்களுக்கும் எல்லாமே நம்ம இங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஃபேமிலி தான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு எல்லாருமே பாபி சாரை பற்றி பேசினாங்க, மனோஜ் சாரை பற்றி பேசினாங்க. I am really excited. ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு படம். ஏன்னா இந்த கதை கிறிஸ் திருக்குமரன் சார் என்கிட்ட சொல்லும் போதே எனக்கு வந்து பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஏன்னா மனோஜ் நான் வந்து ஃபஸ்ட்டு அருண் கதை கேளு அப்படின்னும் போது I knew that ஏதாவது ஒன்று இருந்தால் தான் என்கிட்ட அனுப்புவார்னு எனக்கு தெரியும். அண்ட் ரெண்டு மூணு இது முன்னாடியே அனுப்புனார். அது நான் வந்து அண்ணா நான் கேட்குறேண்ணே இருங்கன்னு சொன்னேன். அண்ட் கேட்டு கூட அண்ணா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ he knows. ஏன்னா கொஞ்சம் ஏன்னா இப்போ இப்போ என்னோட பயணத்தில் நான் எப்படி கதை கேட்பேன்னா ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து அது வந்து ஒரு ஆடியன்ஸை எக்ஸைட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் அது பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். நான் அதுக்கப்புறம் தான் என்னோடய கதாபாத்திரத்தை நான் திங்க் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த படம் ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் ஆடியன்ஸை வந்து ஹுக் பண்ணி வைக்கும். அண்ட் ஒரு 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 கனெக்ட் இருக்கும் ஆடியன்ஸ்கிட்ட. அண்ட் ரெண்டாவது இதில் என்ன என்ன எக்ஸைட் பண்ண விஷயம், தடத்துக்கு அப்புறம் டபுள் ஆக்ஷன் செகண்ட் டைம் பண்ணுறேன். ஸோ டைட்டில் என்ன அப்படின்னு கேட்கும் போது மனோஜனை வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்ட தல அப்படின்னு சொன்னார். எனக்கு பயங்கர எக்ஸைட்டாக இருந்தது. Because அந்த கேரக்டர் அவர் பண்ணி வச்சிருக்க அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே வந்து it's very very different. So அதுக்கு இது ஆப்டான ஒரு டைட்டிலாக எனக்கு தோணுச்சு. அண்ட் அவர் நிறைய பேர் சொன்னாங்க ஹெட் மாஸ்டர் அது இதுன்னு. But I always love to work with directors. Extract பண்ணக்கூடிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு ஒரு சேலஞ்ச். ஏன்னா அது இன்னும் புஷ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அது இன்னும் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும். ஸோ அந்த விதத்தில் I think I'm really happy to work with Thirukumaran sir. ஏன்னா இப்போ படம் ஆரம்பிக்க போகிறோம். அண்ட் அதுக்கான அந்த பிகினிங் ஸ்டேஜஸ்லேயே அவர் ஒர்க் பண்ணி என்கிட்ட அந்த காமிக்கிற அந்த விஷயம், சார் இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் சார், அது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்தை கூட அவர் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி I am really excited. So Kumaran sir, நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமாக கொடுக்கணுன்றது தான் என்னோட ஆசை. So I'm really excited and Bobby brother, thank you so much. Uh, I'm really happy to be associated with B T G Universal and uh, Manoj Anna, thanks for giving me this uh, script. Uh, so <laughs> and uh, இந்த டீம் ல ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும், இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ரெட்டத்தலை, ஏன்னா அந்த ஒரு படத்தோட டைட்டில், படத்தோட பிகினிங்கே வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் ஒர்க் பண்ணுற heroines Siddhi and Tanya and Balaji and all the rest of the actors and எங்களோட crew members, Antony sir, I always envy him. ஏன்னா இன்றைக்கும் என்ன இருந்தாலும் அந்த ரன்னிங் ஷாட் வந்து அவர் எடிட் பண்ண விதம் இன்றைக்கும் அது எல்லாருமே சார் அது வேறு லெவலில் பண்ணியிருந்தீங்க சார்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் ஆம், அந்த இடத்துல அந்த டேபிளில் ஆண்டனி சார் பண்ண ஒரு ஒரு மேஜிக் தான். ஆஹ் என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் அங்கே பண்ணும் போது it works and it connects with the audience. So thank you Antony sir. And அடுத்த தருணத்தில் thank you so much, thank you and thank you P R O team and all the others. Thank you so much.
Arun, அஹ், கேள்வி.
ஒன் மினிட், நம்மளுடைய டீம் மேலே. இன்னைக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிடிஜி யூனிவர்சலுடைய லோகோ லான்ச் பண்றது. It's very very prestigious thing to do. So B T G யூனிவர்சலுடைய logo உங்களுக்காக இப்போ லான்ச் பண்ணப்படும். இந்த ஒரு அக்கேஷன்ல அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது it's very very nice and special to all of us. So B T G Universal நம்மளுடைய பேக் போன் நம்மளுடைய பாபி சார். இவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம், because he's one phenomenal person, ஒரு மேன் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் நம்ம எல்லாருக்குமே. இன்ஃபேக்ட் தானா ஒரு விஷயத்தை அழகா எடுத்துட்டு போய் அவர் மட்டும் அதை ரசிச்சுக்காம எல்லாருக்கும் they want taste it அப்படின்றத வந்து is just doing it with out of love and passion. I T இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காரு. அத்தனை குடும்பங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. He's been a phenomenal person. அது மட்டும் இல்ல, அது மட்டும் பண்ணிட்டு அவர் போயிடல. Lots of love and passion for cinema. அதனால he's into cinema now. And Demonte Colony two அப்படின்ற ஒரு நல்ல ப்ராஜெக்ட் மூலமா அவருடைய என்ட்ரி வந்து இருந்துச்சு சினிமா துறையில. இந்த மூன்றாவது படம் இதுவுமே ஒரு அமோகமான படமா இருக்க போது, ஒரு நல்ல ஸ்டோரி லைன், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு, நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார் காஸ்ட்லாம் இருக்கிறாங்க அப்படின்றப்ப it's gonna be huge success. So இந்த படத்தை பத்தியும் அவருடைய ஒர்க்ஸ் பத்தியுமே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றதுக்காக I would love to have Bobby sir on stage. But அதுக்கு முன்னாடி அவரை பத்தி ஒரு சின்ன ஏவி உங்களுக்காக.
கேக்குதா? Yeah. So good evening to everybody. ரொம்ப thanks இங்கே எல்லாரும் வந்திருக்கிறதுக்கு. சாரி, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. You know our apologies.
But ரொம்ப எக்ஸைட்டிங்கான டே இன்னைக்கு. இது இந்த டேக்கு வர்றதுக்கு வந்து we worked so hard to get here. So before that, you know, I just want to, you know, thank everybody who's here. You know, um, Arun uh, Vijay for, for being here, for, for being the hero. I mean, இந்த படத்துக்கு perfect hero, uh, Arun Vijay. Thanks, Siddhi, for being here. You know, um, a big fan of yours, kind of watched some of your amazing movies. So, and then Tanya Ravichandran, like, you know, uh, she's, she's been a, you know, she's been doing some amazing movies and uh, a great artist. So very cool to have her. Um, இவங்க மூணு பேருக்குள்ள உள்ள இன்டர் பிளே கிரியேட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண Krish Thirukumaran, thank you so much for kind of, அதாவது மான் கராத்தே கெத்து படத்தை எடுத்து லைக் பெரிய ஹீரோஸ் கூட எடுத்து, அதை பெரிய ஹீரோஸ் கிரியேட் பண்ணுற ஜேர்னியில் அவர் இருந்திருக்காரு. ஆம், அவர் நரேட் பண்ண சொல்ல வந்து we were blown away. செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் like we flew him to Coimbatore. We have a big team there in Coimbatore. Like அதை வந்து ஃபுல்லாக எல்லாம் கரெக்டாக ஆடியன்ஸ் ஆங்கிளில் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு, இது ஒரு மிரட்டலான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய இதாக இருந்துச்சு. ஸோ அதாவது ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது what type of movie we want to create அப்படிங்கிற ப்ராசஸே வந்து we have a very elaborate strategy around that. சும்மா வந்து வில்லி நில்லி பிக் பண்ணுறது கிடையாது. We have we get hundreds of amazing scripts and we have a plan, we have a team on how we curate the content. You know, அது வந்து ஒரு big process of B T G. So we pick படத்தை வந்து ஃபர்ஸ்ட் லுக்லேயே வந்து ஒரு மிரட்டலாக இருக்கும். You know, it's
எப்போவுமே ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணால் நான் வந்து சொதப்பிடுவேன். எக்ஸ்டெம்பரரியாக தோன்றதை பேசுகிறது தான் எனக்கு பிடிக்கும். அப்படி எனக்கு பிடிஜி யூனிவர்சல்லேருந்து ஆரம்பித்து பாபி பாலச்சந்திரனுக்கு வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் ஆஹ், முக்கிய பிரமுகர்களை பற்றி பேசி, அப்புறம் எங்கள் ஹீரோவை பற்றி பேசி, காஸ்ட் அண்ட் க்ரூவை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். முதல்ல thank you Bobby. சினிமாவில் வந்து நான் எட்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத ஏவியில் சொன்னாங்க. அந்த எட்டு வருஷத்துடைய என்னுடைய பீக் இந்த வருஷம்தான். அது நடந்ததுக்கு காரணம் பிடிஜி யூனிவர்சல் மற்றும் பாபி பாலச்சந்திரன். இந்த பயணத்து மூலமாக நம்ம இதுவரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கிறதும் நம்ம வந்து இதுக்கப்புறம் சாதிக்க போகிறதும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்குது. I am so happy and proud to be a part of B T G Universal. Thank you for
Look at that, oh my God.
வணக்கம். All the very best. First of all, all the very best. The wonderful first look. Entire டீமுக்கு என்னுடைய மனப்பூர்வ வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஒரு விழாவில் சந்திக்கிறது எனக்கு சந்தோஷம். இன்னைக்கு சினிமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவ்வளோவா சரியான படங்கள் வரல. கொஞ்சம் நல்ல படங்கள் வரணும்னு நிறைய டாக் இருந்துகிட்ருக்கு. இயக்குனர்கள், கதைகள், நடிகர்கள் எவ்வளோ முக்கியமோ நல்ல தயாரிப்பாளருடைய வருகை ரொம்ப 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 முக்கியம். அப்படி ஒரு நல்ல தயாரிப்பாளராக பாபி அவர்கள் இருப்பாங்க. One of the very
Thank you Bobby sir.
I'm really happy to be here and be a part of it. Thank you.
Thank you sir, thank you sir. Viveka sir, please.
அனைவருக்கும்
Sound Anna, sound கொஞ்சம் ப்ளீஸ். யா, பேசுங்க sir.
Hello, அனைவருக்கும் வணக்கம்.
Yes,
படத்தலைப்பு வெளியீட்டு விழா, படத்தினுடைய முதல் பார்வை, படத்தயாரிப்பு நிறுவனத்தினுடைய லட்சினை வெளியீட்டு விழான்னு முப்பெரும் விழா. இந்த விழாவிலே கலந்து கொண்டது பெரிய மகிழ்ச்சி. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்னுடைய வளர்ச்சி கதையை நாம் பார்த்தோம். இங்கே ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து இமயம் தொட்ட அவருடைய வரலாற்றை பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை தருவதாக இருக்கிறது. பாலச்சந்திரன் என்றால் பிறை நிலவு என்று பொருள், இளைய நிலா என்று பொருள். அவர் தமிழ் திரையுலகில் ஏராளமான படங்களை எடுத்து பௌர்ணமியாக ஒளி வீச வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் வாழ்த்துகிறேன். அதே போல் தன் உடலை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அருண் விஜய் அவர்கள். அவர் நிச்சயமாக இன்னும் வாழ்க்கையில் பல உயரங்களை அடைவார் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த படத்துவக்க வெளியீட்டு விழாவிலே, இந்த பட தலைப்பு வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டதிலே மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
thank you Manoj sir. பார்க்கறதுக்கு.
ரெட்ட தல இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்தில் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் இதனுடைய பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது.
அந்த நிகழ்ச்சிக்கும் வந்தீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறீர்கள். தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் முதலில் பேசும்போது அவர் எப்படிப்பட்ட குடும்பத்திலே இருந்து பிறந்து வளர்ந்து இந்த வளர்ச்சியை என்பதற்கு மிக தெளிவாக அழகாக இங்கே படம் பிடித்து காமித்தார்கள். வாழ்க்கை என்பதே நம்பிக்கைதான். நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். உழைப்பு, நம்பிக்கை, நேர்மை இது இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் பாபி பாலச்சந்திரன் என்பதை அவர் பேசும்போது மிக அழகாக சொன்னார். நான் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து இந்த சினிமாவுக்கு வந்திருக்கேன்னா, எதை எடுத்தாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதை சிறந்து விளங்க வேண்டும், அவரும் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கம் என்பதை மிக அழகாக சொன்னார். ஏற்றுக்கொள்ளக்கூடிய படமாக வளர வேண்டும், வர வேண்டும். இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்து பாடல் எழுதியவர் சொன்னார், விவேக் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் அத்தனை பேரும் பேசும்பொழுது மிக அழகாக சொன்னார்கள். ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். அருண் விஜயை பற்றி சொல்லணும்னு சொன்னால், அதாவது எல்லாருமே சொன்னாங்க இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஃபிசிக்கை ரொம்ப கரெக்டாக வச்சுருக்காருன்னு. அவருடைய உழைப்பு, நம்பிக்கை, ஹார்ட் ஒர்க்கு தான் அவரை இந்த அளவுக்கு வந்திருக்காரு. இன்னும் அவர் எட்ட வேண்டிய உயரம் இருக்கிறது. அதை அவர் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி கூறி இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.